தீப்பெட்டியும் கற்பூரம், பெரிய கற்பூரம் ஒன்று. இந்த இதெல்லாம் பாப்பா பொருள் எல்லாம் பத்திரம். இது பூரா இதில் இந்த தீர்த்தம் இதெல்லாம் விட்டுறக்கூடாது. இது பூரா மேலே வரணும். என்னப்பா எல்லாரும் உங்களுக்கு தான் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்துடும், ஒன்றும் மிச்சம் இருக்கக்கூடாது.
ஆ சரி.
ரைட்டா? இதெல்லாம் முடிஞ்சு போச்சு. ரைட்டு, செம்பு மூணு இருக்குது. ரைட்டு, ம் கொடுங்க. இந்த அந்த என்னம்மா என்ன மாவு எங்கே இருக்குது?
மாவு மாவு இருக்குது, எடுத்து மாவு இருக்குது.
அதெல்லாம் முடிஞ்சு போச்சு, முடிஞ்சு போச்சு, முடிஞ்சு போச்சு. மொத்தம் முடிஞ்சு. ஐயா தட்டில் வைங்கய்யா, தட்டில் வைங்க. அது விபூதி கொட்டுங்க, விபூதியை கொட்டுங்க. அதில் தட்டில் கொட்டி அது மேலே இதை வைங்க, சூடத்தை வைங்க. இப்போது தீபத்தை ஏற்றி இது இது தீபாரதியை வந்து மூணு வட்டம் சுற்றி இந்த மாதிரி கற்பூர தாம்பூலம் நீராஞ்சனம். நான் சொல்கிறத திருப்பி சொல்லிங்க.
கற்பூர தாம்பூலம்
கற்பூர
கற்பூரம்
நீராஞ்சனம்
தாம்பூல நீராஞ்சனம் சமர்ப்பயாமி.
வியாபாரம் சமர்ப்பயாமி.
இந்த இருங்க இருங்க வரேன்.
கற்பூரம் தாம்பூலம் நீராஞ்சனம் சமர்ப்பயாமி.
கற்பூர தாம்பூலம் நீராஞ்சனம் சமர்ப்பயாமி. கற்பூர தாம்பூலம் நீராஞ்சனம் சமர்ப்பயாமி.
தாம்பூலம் நீராஞ்சனம் சமர்ப்பயாமி.
இப்போ பண்ணுங்க.
கற்பூரம் தாம்பூலம் நீராஞ்சனம்
ஓம்.
ஓம் சமர்ப்பயாமி.
சமர்ப்பயாமி.
ஓம் கற்பூரம் சமர்ப்பயாமி.
தாம்பூல நீராஞ்சனம் சமர்ப்பயாமி.
நெருப்பில் போட வேண்டாம், இதையும் நீரில் போட வேண்டாம். அப்படியே தீபத்தை காமிட்டீங்களா? எல்லாரும் காமிங்க, எல்லாரும் காமிங்க, எல்லாரும் அப்படியே பாருங்கம்மா. தீபம் பார்த்துங்க, ஆர்த்தி பார்த்துக்குங்க. இது அப்படியே எடுத்துகிட்டு வந்துங்க தாம்பழத்தை. செம்பெல்லாம் எடுங்க. தம்பிலாம் நீங்கள் நாங்கள் வர்றதை போட்டோ எடுங்க தம்பி. நீங்கள் தாம்பழம் தூக்குங்க ஜி, நீங்கள் ஒரு தாம்பழம் தூக்குங்க.
ஆ
இதெல்லாம் எடுத்துட்டு வாங்க. ஓம் நம சிவாய. எடுத்துட்டு வாங்க. இதெல்லாம் மற்றதெல்லாம் வேணாம், அதெல்லாம் இப்போ செம்புடுங்க. ஐயா நீங்கள் ரெண்டு பேரும் தாம்பழம் எடுங்க வாங்க. அப்படியே மேலே வரைக்கும் போங்க. போய் வரிசையா இப்படி இப்படி
ஆ பார்த்தேன்.
வாங்க வாங்க. போட்டோ எடுங்க போய்.
ம்.
இங்கே வந்துருங்க, அங்கே வச்சிருங்க. எல்லாமே அங்கே வைங்க. தீபார்த்தி அங்கே வச்சிருங்க. எல்லாரும் மேலே பொருள் வச்சுருங்க. வாங்க, உள்ளே வாங்க, உள்ளே வாங்க, உள்ளே வாங்க எல்லாரும். இப்போ அம்மா உங்கள் வேலை. இப்போ தீப்பெட்டி எடுத்துக்கோங்க. ஒரு அஞ்சு பேருக்கு ஒரு தீப்பெட்டி கொடுங்க.